ஹை ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு பழக்கம். அதில் டைரக்டர் சங்கரும் ஒருத்தர். டைரக்டர் சங்கர் பல முறை நான் சைக்கிள் என்னுடைய ஃப்ரெண்டில் உட்காந்துருப்பாரு. சுரேஷ் சுதர்சன் அவங்களுக்கு ஒரு சைக்கிள் இருக்குது. அவங்க நல்ல வசதியான, ஏன்னா சுமித்ரா வந்து டாப்ல இருந்தாங்க அப்போ. நடிகை சுமித்ரானா எல்லாருக்கும் தெரியும், மலையாளத்தில் நிறைய படம் பண்ணிருக்காங்க, தமிழில் கூட அவங்க சிவாஜி கணேசன் படங்கள் நிறைய பண்ணிருக்காங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆக்டர்ஸ். அந்த மாதிரி ரொம்ப அன்பா எங்ககிட்ட ரெண்டு பேரும் வாப்பா தம்பி அப்படின்னு பேசிட்டு அந்த எல்லாம் இருப்பாங்க. அவ்வளோ நல்லா இணைஞ்சவங்க. அவங்க நண்பர்களாக இருந்து கடைசியில் கல்யாணம் டைரக்டர் சங்கர் கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். கல்யாணத்துக்கு அவருடைய கல்யாணத்துக்கு அழைப்பு இருந்தது, அழைப்பு கொடுத்தாரு, நான் போயிருந்தேன். போயிட்டு கிளம்ப அப்போ இவங்க வரல, சுதர்சனும் சுரேஷும் வரல. ஏன்பா இவங்க ரெண்டு அவங்க தம்பி கிட்ட பேசினார். அவங்க தம்பி வந்து எங்கிட்ட சங்கர் டைரக்டர் சங்கருடைய தம்பி, என்ன நான் போனேன் வீட்டுக்கு, எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தா அவ்வளோ வரல, உங்களுக்கு கொடுத்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் வந்தீங்களேன்னாரு. ஃப்ரெண்டில் அவங்க ஃப்ரெண்டாக இருக்கும்போது நான் சொன்னேன்ப்பா, நானும் சுரேஷும் அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்று தானா, அவங்க நினைப்புதான் நண்பர், அவனே இல்லை வீட்டுக்கு போகணும், டைரக்டர் சங்கரன் தான் என்னப்பா அவர் போய் கூப்பிட்டு அவங்க பண்ணிடணும் அப்படின்னாரு. அப்படி அதுலேருந்து அவங்க, ஆனால் என்னுடைய கல்யாணத்தில் அவருடைய கல்யாணம் ஃபர்ஸ்ட் ஆல்பத்தில் என் பிக்சர் தான் இருக்குதுன்னு போட்டோ பார்த்தேன்னு இவன் ஸ்ரீகாந்த்னு ரொம்ப ஃப்ரெண்ட் அவன், ஸ்ரீபிரியாவுடைய தம்பி, அவர் கே மாசத்தில் ஹீரோ ஆக்ட் பண்ணிருக்கார். அவருடைய உன் படமா இதில் வந்து பிரேமா அப்படி இப்படின்னு ரொம்ப இதுவாக சொல்றார். அந்த மாதிரி இருந்தது எல்லாம். சரி, சங்கர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எப்படியும் அவன் ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கான், அவன் இப்போ கல்யாணம் பண்ணி போயிட்டு வந்தோமே அந்த மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு சங்கர் கிருஷ்ணன் பண்ணால் அவர் பழகிற விதமே வேற மாதிரி இருந்தது. அவன் டைரக்டர் வாங்கின உடனே ஒரு டாப் லெவலில் போய்ட்டார். அப்புறம் என்ன பண்ணி அமெரிக்காவுக்கு போறியா, என்னை ரொம்ப வாழ்த்து இது பண்ணாரு, எல்லாம் பண்ணான். அப்புறம் வந்து அப்புறம் இந்தியன் படத்தில் ஒரு முக்கிய ஒரு கதாபாத்திரம் உனக்கு கொடுத்தாரு. அதாவது அதில் வந்து கவுண்டமணி வந்து அதில் வந்து கவுண்டமிக்கும் எனக்கும் கமலுக்கும் ஒரு காம்பினேஷன் மாதிரி. நான் வந்து ஒரு பாஸ்போர்ட் அதிகாரி, ஒரு செக்ரட்டரி இதில் நம்ம சாஸ்திரி பவனில் அந்த ஆஃபீஸரு அவங்கக்கிட்ட வந்து எப்படி இது ஒரு லோக்கல் சில விஷயங்களால சென்சர்ல அதுக்கு எடுத்துட்டாங்க. அந்த கேரக்டரே ஃபுல்லாக போயிடுச்சு அந்த இந்தியன் ஃபர்ஸ்ட் இந்தியன்ல. அதுல எனக்கு அதுவும் ஒரு ஒன்று பண்ண முடியாது. அந்த சமயத்துல எனக்கு சங்கர் வந்து எனக்கு பழக்கமானது ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த சுமித்ராவுடைய பிரதர் இருந்தா கூட அந்த கேரக்டர்ல ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் நடிக்க வேண்டிய நடிப்பு எனக்கு இருந்தது. இப்போ சங்கர் ரொம்ப ஆசை நடிக்கணும், ஏதோ அசிஸ்டன்ட் இருந்தது சின்ன சின்ன பண்ணியிருந்தார் ஒழிய டைரக்டர் சங்கருக்கே ஒரு நடிக்கணும்னு ஆசை. அந்த சமயத்துல தான் என்னுடைய கேரக்டர் நீ பண்ணுப்பா, ஏன்னா நான் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்கெல்லாம் அது நீ பண்ணுன்னு கொடுத்தாரு. அப்படிப்பட்டவங்க அப்படியே ஒரு அதாவது இவங்க கொஞ்சம் அதை தான் சொல்றது, வளர்ந்த பிறகு நம்ம அந்த நண்பர்களை மறக்கக்கூடாது. அதுக்கு அவர் ஒரு சங்கர், டாக்டர் சங்கரும் ஒரு உதாரணம். இவங்கெல்லாம் வந்து இது வாழ்க்கையில வந்து இவங்கெல்லாம் வந்து என்னன்னா பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், அதுதான் முக்கியமான விஷயம்.